கேஎம்சி மருத்துவமனையினுடைய டாக்டர் பழனிசாமி அவர் எனக்கு நல்ல நண்பர், நல்ல ரசிகர். ஆனாலும் யாரிடத்தும் எதற்காகவும் நான் போய் நிற்க மாட்டேன். ஜெயலலிதா மீது எனக்கு ஆயிரம் விமர்சனங்கள் உண்டு. ஆனால் அந்த நேரத்தில் ஜெயலலிதா தான் என்னை காப்பாற்றினார். இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, ரெண்டு லட்சம் ரூபாய் காப்பீட்டு திட்டத்தில் நீங்கள் கணவன் மனைவிக்கு மருத்துவ சிகிச்சை தனியார் மருத்துவமனையிலும் எடுத்துக்கொள்ளலாம். என் மகன் கொண்டு போய் இந்த கேஎம்சியில் சேர்த்து விட்டான். நீங்கள் பார்த்தால் அது ரெண்டு லட்சம் ரூபாய் ஆயிற்று. ஒரு ஸ்டண்ட் வைப்பதற்கு கரெக்டாக ஒரு லட்சத்து தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய். ஒரு லட்சத்து தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய் அந்த ஸ்டண்ட்டை வைத்து ஒரே நாள் தான், ஒரு நாள் வைத்து மறுநாள் அனுப்பிவிட்டார்கள். என்னை முதலில் கேட்டு விடுவான், ஐயா எப்படி கேஷ் இல்லை ஐயா, இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் இதற்காக நான் கோவையிலிருந்து உடனே ஒரு ரயிலை பிடித்து சென்னைக்கு வந்து வீட்டிலிருந்து அந்த மருத்துவ காப்பீட்டு ஆன அந்த அட்டை இருக்கிற அதை கொண்டு போனேன். கொண்டு போய் இதை காட்டினேன். பார்த்தான், ஓ சரி, அப்போ ரெண்டு லட்சத்துக்கு குறைவில்லாமல் நாம் இதை எடுத்துட முடியும். பில்லை பார்த்தா நான் நினைச்சேன், இது என்ன ஒரு ஒரு லட்சம் போனாலும் நமக்கு ஏதாவது ஆனால் இன்னும் ஒரு லட்சம் இருக்கும். ஒரு லட்சத்து தொண்ணூத்தி எட்டாயிரம். நான் சொன்னேன், ஏன் டாக்டர் ரெண்டாயிரத்தை விட்டுட்டீங்க? இதுதான் மருத்துவர்களுடைய குணம். சரி, ஸ்டண்ட் வச்சோம். ஒரு வருடம் தான் அவ சுமாராக இருந்தா. அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா திரும்ப மோசமான நிலைக்கு போயிட்டா. போன பிறகு நான் ஏதோ கதை சொல்றேன்னு நினைக்காதீங்க, இதை ஒரு உங்களுக்கு அர்த்தபூர்வமாக பேசுகிறேன். ஏன்னா வார்த்தைகளை விரயப்படுத்துவது என் வாழ்க்கையே கிடையாது. என்ன செய்வதென்று புரியவில்லை. டாக்டரை பொறுத்து ஹாஸ்பிட்டல், அவர் காவேரியில் இருந்தார். அதனால் போய் பார்த்த பிறகு வந்து ஏன் மெட்டாலிக் வால்வு தான் வைக்கணும், இந்தியன் வால்வுனா ஒரு ரெண்டு வருஷம் கூட தாங்காது, அது பெல்ஜியத்துலேருந்து வரவழைக்கணும். அப்படியே டாக்டர் என்ன ஆகும்? அப்படியே வந்து ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஆகும் ஏன்னாரு. இருபத்தி ரெண்டு லட்சமா? என்ன டாக்டர் சொல்கிறீங்கன்னு. ஆமாய்யா, கட்டாயம் ஆகும், அப்போ தான் அம்மாவை நீங்கள் பிழைக்க வைக்க முடியும். அப்போ வந்து நானும் ரஜினியும் வாரத்தில் மூணு நாளாவது தொடர்ந்து உட்கார்ந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இந்த நாட்டையே திருத்துறதுக்காக பேசின இந்த நேரம் அது ஆச்சுங்களா. அப்போது நான் காவேரியில் இந்த பிரச்சனையை பற்றி யோசிச்சு இருக்கேன். ரஜினி லைனில் வந்தார். ஐயா நம்ம இன்னைக்கு மாலையில் பார்க்கலாமா அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார் நான் இன்னைக்கு இந்த காவேரி மருத்துவமனை. என்ன என்ன ஆச்சு? என் மனைவி கொஞ்சம் பிரச்சனை. என்ன பிரச்சனை? ஏதோ வாழ்வு மாற்றணும்னு. ஐயா வாழ்வு மாற்றணுன்னா ரொம்ப அதிகமான செலவாகுமே, ஓ அது ரொம்ப இருபது இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் ஆகும். ஆமாய்யா ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஆகும்னு சொல்கிறேன்.
நீங்கள் தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்கய்யா, உங்களை பற்றி எனக்கு தெரியும், இது முழு செலவு நான் ஏற்றுக்கிறேன் ஐயா, நானே பண்ணிடுறேன் ஐயா. வேண்டாம் ஐயா, let us be friends for ever. நம்ம நான் கடைசியில் நண்பர்களாக இருப்போம். யாரிடத்தும் எதையும் பற்றி எனக்கு பழக்கம் இல்லை. அப்போ என்னையா பண்ணுவீங்க? என் மகன் வந்து இந்த பல்லடத்தில் ஒரு சின்ன ஃப்ளாட் ஒன்று வச்சுருக்கான் ஐயா, அம்மாவை காப்பாற்றுறதுக்கு பொறுப்பு அவனுக்கு இருக்கு, அவன் அதை விற்றுருவான், விற்று இதை ஒழுங்குபடுத்திடுவோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உண்மை அவர் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போய் இவை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஐயா, யாரிடம் அந்த மகன் வித்துட்டாரோ சொல்லுங்கள், அவருன்னு பேசி நான் மறுபடியும் வாங்கி கொடுத்துறேன். ஏதோ உங்கள் மகனுக்கு இருக்கிறது ஒரு சின்ன ஃப்ளாட்டுன்றீங்க, அதை ஏன் எனக்கு இழக்கணும்? இல்லை, என் நன்றியே, இதை பற்றி மறுபடியும் பேச வேண்டாம் ஐயா, நீங்கள் சொல்லி நான் மறுக்கிறதாக விட்டுருக்கீங்க. நம்ம ரியாஸ் இங்கே இருக்காரு, ரியாஸ் இருக்கார் பிஆர்ஓ. அப்போ பிறகு அது வந்து நடந்தது. என் மகன் அந்த ஒரு சின்ன வீடு ஒரு ஐநூறு அறநூறு சதுர அடி பல்லடம் பக்கம் வச்சுருந்தான். அதை விற்று கொண்டு வந்து சரியாக்கிட்டோம். அலோபதி ஆச்சா. நான் என்ன நினச்சின்னு இருக்கேன், ஓ நம்ம மனைவியினுடைய இருதயத்துக்கு அறுவை சிகிச்சையும் செஞ்சாச்சு, பைபாஸ் அப்போலோவில். இப்போ வந்து வாழ்வும் மாற்றியாச்சு, இனி கவலையே கிடையாது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். ரெண்டு ஆண்டு தான் ஆச்சு, மறுபடியும் பிரச்சனையாயிடுச்சு. என்னடா டாக்டர் கோபால் முருகன் எங்கே இருக்காருன்னு கேட்டால் அவர் வந்து எம்ஜிஎம்க்கு மாறிட்டார் சார் இப்போ. சரி, நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன். அது ஆனால் இப்போ நான் அந்த கோபால் முருகன் இந்த இடத்துலேருந்து நான் நன்றி சொல்கிறேன். அந்த காவேரி ஹாஸ்பிட்டலில் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேலே பில்லை போட்டாங்க. போட்டதை இவர் இங்கேருந்து ஃபோனை போட்டார். டாக்டருக்கு ஃபீஸ் எவ்வளோ போட்டிருக்கீங்கன்னு கேட்டார். ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு போட்டுருங்க, அந்த ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்துருங்கன்ட்டார். ஒரு பைசா அவர் வாங்கலை, ஒரு பைசாவையும் வாங்காமல் எனக்கு அவர் அந்த சிகிச்சையை செய்தார். அந்த உண்மைக்கும் ஒழுக்கத்துக்கும் அவர் கொடுத்த மரியாதை. இப்போ திரும்ப அவரையே தேடி எம்ஜிஎம் போனேன். போனால் அவர் பார்த்துட்டு, கொஞ்சம் பிரச்சனை இருக்கே அவங்களுக்கு, கொஞ்சம் ஆன்ஜியோ பண்ணிட்டா நல்லது. என்ன டாக்டர் ஆகும்? அது ஒரு பேக்கேஜ், அது ஆன்ஜியோ பண்ணால் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் ஆகும் அப்படின்னு. சரி, எப்படியோ சிரமப்பட்டு நம்ம பண்ணி பார்ப்போம், நாலு நண்பர்கள் உதவியோடு பண்ணலாம் அப்படின்னு. சரி டாக்டர், நீங்கள் ஆன்ஜியோ பண்ணுங்கன்ட்டு இவ்வளோ அழைச்சும் போயிட்டேன். ஆன்ஜியோ நடத்திட்டு என்னை தனியாக கூப்பிட்டாரு. அவர் நல்ல டாக்டர், எனக்கு அதில் குறையே இல்லை. அவர் சொன்னார், ஐயா மறுபடியும் வாழ்வு கெட்டு போச்சு. என்ன இப்போ தான் ரெண்டு ஆண்டுகள் தானே, அது மறுபடியும் வாழ்வு கெட்டு போச்சுன்றீங்க, நான் வாழ்நாள் பூரா எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நினச்சேன். அப்படி இல்லையா, இது வந்து உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்றுற மாதிரி தாங்க. ஒரு ஸ்பேர் பார்ட் ஒரு ஸ்கூட்டர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு கார் வச்சுருக்கீங்க, ஒரு ஸ்பேர் பார்ட்டு போயிடுச்சுன்னா இன்னும் போடுவீங்க, அது கொஞ்ச நாள் ஓடும், அப்புறம் போனால் மறுபடியும் போடணும். அப்படியா, அப்போ என்னையா பண்ணணும்? ஒரு நல்ல ஃபாரின் மெட்டல் வால்வு இருக்கியா, அதை பண்ணோம்னா பத்து வருஷம் அம்மாவுக்கு பிரச்சனை இல்லைன்னாரு. அப்படின்னா எவ்வளோ ஆகும் டாக்டர்? ஏன்னா ஏற்கனவே எனக்கு ப அனுபவம் இருக்குல்ல, இருபத்தி ரெண்டு லட்சம்னு. எவ்வளோ ஆகும் டாக்டர்? எப்படி பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாம் சேர்த்தா ஒரு நாற்பது லட்சம் ஆகும் ஏன்னார். இப்போ தான் சித்த மருத்துவத்துக்கு வரேன். உடனே நான் சொன்னேன், doctor kindly excuse me, literally speaking I am a penniless person. I cannot afford to pay such huge amount. You kindly discharge her in the evening itself. ஏ என்ன இவ்வளோ சீரியஸாக இருக்கு, நீ இப்போ dis it's enough, you kindly discharge her. சாயந்தரம் ஆக்ஷன் வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டேன். இரவு பூரா தூக்கம் இல்லை. நமக்காக ஒரு நாற்பது ஆண்டுகள் நமக்காகவே வாழ்ந்தவர், எந்த விதமா ஒரு வரட்டு மனிதனுக்கு அவளுக்கு என்ன என்னை கரம் பற்றியதால் அவளுக்கு எதுவுமே கிடைக்கல. ஆனால் எல்லாவற்றுக்கும் உடன்பட்டு வாழ்ந்தவள், அவளை காப்பாற்றுவதற்கு கூட நம்மள நாலு காசு இல்லை. இந்த மாதிரி நாற்பது லட்சம் அறுபது லட்சம்னா எங்க போறது? இரவு பூரா தூங்கலை. ஆறு மணி இருக்கும் காலையில எழுந்து உட்கா அப்போ வந்து எனக்கு வீரபாபு தெரிஞ்சிருந்தா வந்து வீரபாபு பார்த்துருப்பேன். எனக்கு அப்பெல்லாம் அவர் இது இல்லை. வந்து உட்காந்துட்டு இப்படி யோசிக்கிறேன். இதெல்லாம் நீங்க சிலவற்றையெல்லாம் நம்பித்தான் தீரணும். அமானுஷ்யமான சில செயல்கள் நடக்கின்றனன்னு சொல்லும் பொழுது ட்ரூத் is Stranger than ஃபிக்ஷன்னு ஆங்கிலத்திலே ஒரு ப்ராவர்ப் உண்டு. உண்மையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் கதையை விட வந்து அதிசயமா இருக்கும். நம்ப முடியாத கதையை விட அதிசயமா இருக்கும். நான் உட்கார்ந்து அப்படி அப்படியே பார்த்தேன்னு ரொம்ப சோர்ந்து விரக்தி விட்டு நேரில் உட்காந்துருக்கேன். இப்போ ஒரு ஃபோன் வந்தது. என்ன எடுத்தேன். ஐயா, நான் தஞ்சாவூர்லேருந்து ஒரு சித்தர் பேசுகிறேன்னாரு. என்னையா சொல்லுங்க ஐயான்னு. உங்களுடைய வாழ்வே ஒரு மந்திரம் படிச்சேன்யா. திருமந்திரத்தில் உள்ள மூவாயிரம் பாடல்களை அப்படியே சாறு பிழிஞ்சு நீங்க கொடுத்துருக்கிற அந்த புத்தகத்தை மூணு நாலு முறை படிச்சுட்டேன்யா. நான் ரொம்ப வியந்து போனேன். நீங்க இன்னும் நூறு வயது வாழணும்யா, உங்க மனைவி நூறு வயது வாழணும். எனக்கு ஏன் நானே என் மனைவியை காப்பாத்துறது வழி என்னன்னு தெரியாம உட்காந்துருக்கிறேங்க, நீங்க என்ன போய் நூறு வயது வாழணும்னு சொல்றீங்க. நான் கொஞ்சம் சலிப்போட சொன்னேன். என்னையா உங்க மனைவிக்குன்னாரு. இப்போ இவ்வளவு நடந்து சொன்னல சொன்னேன். ஐயா, உங்களை மாதிரி அறிவாளிகளே இப்படி அலோபதியில போய் இப்படி வீணாக அலைக்கழிக்கப்படுறது தான் நினைச்சா வருத்தமா இருக்கு. என்னையா பண்ணணும்? நான் சொல்றது நம்பிக்கையோடு செய்வீங்களா? சொல்லுங்க, செய்யறேன். பத்து ரூபாய் பெருமானம் உள்ள சிகிச்சையை நான் சொல்றேன், செய்வீங்களா? கட்டாயம் செய்யறேன். பத்து செம்பருத்தி பூவை அன்றாடம் வாங்கிக்கங்க. அந்த பத்து செம்பருத்தி பூவை ரெண்டு குவளை தண்ணீர்ல போட்டு ஒரு மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்ச பிறகு ஒரு பத்து மிளகு அதில் போடுங்க. மருத மரப்பட்டைன்னு நாட்டு மருந்து கடையில் தூளே விற்பான், அதில் ஒரு சி போடுங்க.
அதை வந்து காய்ச்சுங்க. ரெண்டு டம்ளரை ஒரு டம்ளர் ஆக்குங்க. காலையில குடிக்க சொல்லுங்க. சங்கு புஷ்பம்னு ஒன்று இருக்கு. அந்த சங்கு புஷ்பம் சனீஸ்வரனுக்கு போடுறது. அதை ஒரு பத்து பூவை எடுத்து மிக்சியில் அரைச்சி சொல்லுங்க. அவ்வளோதான் ஐயா. இந்த நிமிஷம் நாற்பது லட்சம் ரூபாய் நான் கொடுத்திருந்தாலும் என்ன ஆயிருக்கும் தெரியாது. இப்ப என் மனைவி இது நடந்து ஏறக்குறைய எட்டு ஒன்பது மாதம் ஆகிறது. அவ படுக்கை விட்டு எழுந்திருக்க மாட்டான். முன்ன அலோபதியில லட்சக்கணக்கில் கொடுத்த போதும். இப்ப வீட்டுக்குள்ளேயே அவள் குறைந்தது ஒரு பத்து நிமிடமாவது இங்க அங்க நடக்கிற நிலையில இருக்கா, ஆரோக்கியமா இருக்கா. இந்த ஆரோக்கியத்தை பத்து ரூபாயில நான் பெற்றேன். பத்தே பத்து ரூபாயில இப்போ செம்பருத்தி பூ தான் கொடுக்குறேன், அந்த சங்கு புஷ்பம் தான் கொடுக்குறேன், நல்லா இருக்கா. அப்போ இந்த மண்ணில் எப்பேற்பட்ட மருத்துவம் அது. அந்த மருத்துவம் நம்ம தங்கர் சொன்ன மாதிரி தான். ஒரு மரம் என்றால் மரத்தினுடைய வேர், அதனுடைய பட்டை, அதனுடைய பூ, அதனுடைய கிளை, அதனுடைய இலை எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது. மனிதனை படைத்து, நீங்க இறைவன் நினைத்தாலும் சரி, இயற்கை நினைத்தாலும் சரி, எல்லா மனிதர்களுக்கும் நோய் வரும். ஆனால் அந்த நோய் அனைத்தையும் தீர்ப்பதற்காகத்தான் இயற்கையில் மரங்களாக படைத்து வைத்திருக்க. ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்கு. ஆனால் நாம் அந்த மரங்களை வெட்டி வீழ்த்துறோம்.